Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க வந்து இவ்வளவு காலம் பூவன் மீடியால அண்மை காலமா அரசியல் பல நிகழ்ச்சிகள் செய்து கொண்டிருந்த நாங்கள் திடீரென்று ஜனவரி மாசத்துல இருந்து ஒரு வீடியோ நாங்கள் போடாம என்ன காரணம்?
போட விட்டுட்டோம். காரணங்களை பல பல வேலைகள் அப்படி இப்படின்னு சொல்லி
நான் ஒரு படம் ஒன்று எடுத்தினாங்க, தீப்பந்தம் என்ற படம் எடுத்தினாங்க.
பண்ணோம்.
அந்த படத்துல எல்லாருமே எங்களோட குழுவே பிஸி ஆயிட்டுது.
முழு பேரும் பிஸியாக
குழுனா கன பேர் இல்லை, ஒரு நாலஞ்சு பேர் தான், நாலஞ்சு பேர் தான் எல்லாமே செய்யறாங்கன்றதால பிஸி ஆகி இப்பதான் நாங்கள் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகும்.
ஃப்ரீயாக வந்திருக்கோம், ரிலாக்ஸாக.
எனவே அந்த நேரங்கள்ல நீங்க வீடியோ எதிர்பார்த்தாக்கள் இன்னும் வரையில என்று எதிர்பார்த்த எல்லாருக்குமே மன்னிப்புகளை நாங்கள் ஆரம்பத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
இனி வர்ற காலத்துல நாங்கள் அதுக்கான மாற்று வசதிகளை செய்து தரோம்.
செய்து
அதே நேரத்தில் இனி வந்து நாங்கள் அரசியல் பலகை வந்து கொஞ்சம் வித்தியாசமா அரசியல் மட்டும் இல்லாம எல்லா விஷயங்களும் வர்ற மாதிரி நாங்கள் பேப்பர் செய்திகளை வந்து உங்களுக்கு வாசிக்க போறோம்.
பேப்பர் படியாங்க படியாங்க.
பேப்பர் படியல் அந்த தலைப்புல நாங்கள் உங்களுக்கு வர போறோம் தொடர்ந்து. இப்ப நீங்க வெண்ட கையில உதயம் பேப்பர் இருக்கு, உங்க கையில தலைமுறை.
வலம்புரி.
இப்ப நாங்கள் வந்து இப்ப உங்களுக்கு இப்ப இணையதளங்கள்ல நிறைய செய்தி பார்த்திருப்பீங்க, யூடியூப்ல நிறைய செய்திகள் பார்த்தோன்னு இருப்பீங்க எல்லாருமே.
சில விஷயத்தை நீங்க அறியாம இருக்கலாமா? பேப்பர்ல வர அறியாம
இதுல பேப்பர்ல வர விஷயங்கள் அறிய நாங்க சும்மா பேப்பர் பாயங்க வழங்கினது. பேப்பர்ல வர சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமையே போயிருக்கலாம்.
போயிருக்கலாம்.
அப்ப அதுல சில விஷயங்கள் எடுத்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விடிய காலமே, இலங்கை நேரம் விடிய காலமே உங்களுக்கு வர போறோம். இன்றைய கொஞ்சம் லேட் ஆயிடுது, துவக்கிற பேப்பர் வாங்கிட்டு வர லேட் ஆயிடுச்சு.
இன்றைக்கு லேட் ஆயிட்டு, ஏன்னா தொடக்க நாள் என்றபடியா கொஞ்சம் லேட் ஆயிட்டு, நல்ல நேரம் பார்த்து தொடங்குறதுக்காண்டி அப்படி அதால கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
அப்படி அப்படி லேட் ஆயிடுது.
ஆனா எனக்கும் லேட் ஆகலாம், அவ்வளோ டைம் அதில் இருக்கா. சரி, அதை பார்ப்போம். ஓகே,
ஓகே, இனி வர்ற காலத்துல வந்து நாங்கள் விடிய காலமே உங்களுக்கு வீடியோக்களை பண்றதுக்கு தயாரா இருக்கும். அந்த வகையில உதயன் பேப்பர்ல இன்னைக்கு தலைப்புல என்ன வந்திருக்குதுன்னு சொன்னால், சம்பூரிலும் வெளிவந்தன மனித எலும்பு எச்சங்கள், மிதிவடி அகற்றிய போது அதிர்ச்சி மனித புதைகுழியா என அச்சம், நாளை மறுதினம் அகழ்வு நடவடிக்கை ஆரம்பிக்கப்படுதாம்.
சரி.
திருகோணமலை சம்பூர் கடற்கரை அண்மித்த பிரதேசத்துல மிதிவடி அகற்றும் நடவடிக்கைகள் சில மனித எலும்பு எச்சங்கள் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. மிதிவடி அகற்றியல சில எலும்புக்கூடுகள் வந்திருக்குது.
வந்திருக்கு.
அதை பற்றியான எலும்புக்கூடு எல்லாம் தெரியல,
அப்ப அது செம்மணி மாதிரி ஒரு மனித புதவழியா இருக்க மாட்டு என்று சந்தேகம்.
இருக்கலாமா என்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாளை மறுதினம் தான் அதை இது பண்ண போயிருந்தோம். இதுல என்ன தலைப்பு வந்து
இதுல வந்து எமது பரிந்துரைகளை அரசு கவனிப்பதில்லை என்று சாட்டுகிறது மனித உரிமை ஆணைக்குழு. எங்கட இந்தியன்
எனக்கு விளங்கல. மனித உரிமைகள் ஆணைக்குழுன்றது என்னது? மனித உரிமைகளை மீறுறது இல்லை, பாதுகாக்கிறது.
என்ன மீறுற இதுதான். அப்ப பாதுகாக்கிறா இல்லை, இங்கே மீறுறதா அவங்க என்ன சொல்ற, அவங்க தாங்க கொடுக்குறத கேட்கல. அதுதான் நான் வேலை சொல்லினோம்,
அப்ப அரசு கவனிக்கிறது இல்லைன்றத மனித ஆணைக்குழு தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கு.
அப்ப நீ அதை யார்கிட்ட சொல்லணும்? அரசு கவனிக்காட்டிக்கவே அடுத்த கட்டம்
யார்கிட்ட சொல்லணும்? அதுதான் யார்கிட்ட போறோன்னு எங்களுக்கே தெரியாம கிடக்கு.
அதுக்கு தெரியும் தானே யார்கிட்ட போறது.
அவியலுக்கே எந்த நிலைமைண்டா,
அதான் மனித உரிமை ஆணைக்குழுக்கு எந்த நிலைமைண்டா எந்த நிலைமைன்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
அப்ப எங்களுக்கு எந்த நிலைமை? அடுத்த வந்து இதுல அந்த மூலாயில இரு குழுக்களுக்குள்ள மோதல், போலீசார் துப்பாக்கி பிரயோகம், நிலைமையை கட்டுப்பாடு கொண்டு வர்றதுக்கு இராணுவத்தையும் குவிச்சிருக்கிறோம். அவ்வளவு அடிபாடு அடிபாடு வெட்டுப்பாடு.
பயங்கர அடிவாதம். நேற்று லைவ் ஒன்று பார்த்தேன் பெரிய இந்திய படங்கள்ல வந்த மாதிரி தான் ஓடி திரிஞ்சு வர்றா புறா வர்றான்ற மாதிரி இருந்தது.
நான் பார்த்தேன் லைவ் வந்து ஓடி தெரிஞ்சு ஓமோ ஒரு பைக்கையும் எரிச்சிருக்கான்.
கனகாலத்துக்கு பிறகு நடக்கு நினைக்கிறேன்.
ஓ கனடா ஒருத்த
வாள்வெட்டு குழுக்கள் மோதல் வந்து நடக்காம இருந்தது கனகாலமா, அல்ல அந்த செய்தி வராம இருந்தது.
ஓ இந்த
நேற்று வந்து கனகாலத்துக்கு பிறகு இந்த வாள்வெட்டு குழுக்கள், வாள்வெட்டு குழு தான் என்ன, வாள்வெட்டு குழுக்களுக்கு இடையில மோதலாம்.
வாழ்வெட்டு வாழ்வெட்டு குழு வாழ்வெட்டு மோதல்
மூளாய் வட்டுக்கோட்டையில மூளாய் வட்டுக்கோட்டை மூளாய்
மூளாய் அந்த ரெண்டு பிரதேசத்துக்குள்ளதான் இந்த இது நடைபெற்றிருக்கு.
அதுக்கெல்லாம்
அதுல பைக் ஒன்றை போட்டு எரிச்சிருக்காங்க. பெரிய ஒரு கோஷ்டி மோதல்லாம்
இதுலயும் அந்த பைக் எரிச்சு அதே போட்டோ தான் இதுலயும்.
போட்டு. பலாலி ராயேஸ்வரியை வழிபட இராணுவம் முக்கட்டை, பொதுமக்கள் கடும் விசாரணை.
இது எனக்கு விளங்குது.
அது இல்லை, அது சொந்த கோயிலை போய் கும்பிட்றதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லைன்னா அது ஒரு பெரிய ஒரு கஷ்டமா தான் இருக்கும்.
அதே நேரத்துல பௌத்தர்கள் இப்போது வாழாத இருக்கக்கூடிய தையிட்டியில
என்ன தையிட்டியில போய் கும்பிட்றதுக்கு அவியலுக்கு உரிமை இருக்கு, எங்களுக்கு உரிமை இல்லை. சொந்த இடத்துல இருக்கு, எங்களுக்கு உரிமை
எங்களோட பூர்வீக இடத்துல எங்களை இருக்கிற கோயில்ல போய் கும்பிடுறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லப்படுகிறது நியூஸ்ல.
உரிமை இல்லை. அது உண்மை.
பாலடைந்த வீட்டில் இளைஞனின் சடலம் போதைக்கு அடிமை என தகவல். போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையான இளைஞர் ஒருவர் பாலடைந்த வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
ம்
யாழ்ப்பாணம் பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நண்பர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் 11ஆம் பக்கம் பார்க்கட்டாம். 11ஆம் பக்கம் பார்க்கல இங்க மருத்துவமனையில் சேர்த்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என மருத்துவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்
இவர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என விசாரணைகளின் போது தெரிவிக்கப்படுகிறது. இறப்பு விசாரணைகள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாம்.
ம்
அதே மாதிரி இன்னொரு செய்தியும் வந்திருக்கு, அதே மாதிரி சேர்த்து சொல்லிட்டு வரேன்.
ஆ
வீட்டாரை மிரட்டியவர் விளையாட்டு விபரீதமானதாம்.
ஓ
உடல் தீப்பற்றி மரணம்.
ஆ
வீட்டில் இருந்தவரை மிரட்டுவதற்காக மதுபோதையில் தன் மீது பெட்ரோல் ஊற்றியவர் உடலில் தீப்பற்றியதால் உயிரிழந்திருக்கிறார்.
ஆமா.
நயினாதீவை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரே இவர் உயிரிழந்தார் தெரியப்படுகிறது. இந்த சம்பவம் 17ஆம் தேதி நடந்துள்ளது. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார்.
ஒரு மொக்கன் என்ன பெட்ரோல் சும்மா வேற மண்ணெண்ணெய் ஊத்தினாலே சும்மா பத்திடும்.
அது பெருட்ட ஒரு ட்ரெயின் கொடுத்துருக்கிறார்.
அதாவது பெட்ரோல்ன்றது உள்ள பெரிய ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அங்க இருந்தாலும் இங்க மூட்டினா பத்திடும். ஒரு அறிவில்லாம ஊத்தி இருக்கான்.
வீட்டாரை மிரட்டுறதுக்கு என் பெட்ரோலை ஊற்றி கொளுத்துவாருன்னு விளங்கவே இல்லை எனக்கு.
அதுதானே இதெல்லாம் முட்டாள்தனமான வேலைகள்.
இது முட்டாள்தனமான முடிவு. அது வீட்டாரை விரட்டுறதுக்கு அதுவும் ஒரு இதுல படுத்து படுத்து இருந்துக்கிறேன்னு சொல்லி இது மாதிரியான செய்திகள்
ஆமா ஆமா. மற்ற அந்த போதைப் பொருள் இது அது ஆகலும் இது என்ன. ஆமா, இது இப்ப யாழ்ப்பாணத்துல கூடிக்கொண்டான் போகுது. போதைப் பொருள் இது வந்து கூடிக்கொண்டான் போகுது, கூடிக்கொண்டு தான் போகுது.
போற போக்க பார்த்தா கூடிக்கொண்டுதான் போகுது.
நிறைவேற்று ஜனாதிபதி முறையை இல்லாது செய்வதற்கான ஒரு திட்டத்தை விரைவில் சமர்ப்பிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தயாராகி வருவதாக அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளது.
இதை ஏற்கனவே சொல்லிக்கொண்டு தான் இருக்கணும்.
ம்
அது எப்ப இல்லாம பண்ணுவீனம்னு நாங்க பார்ப்போம்.
தெரியல. ம் ம்
பார்க்கல தெரியும் தானே. ஒரே வகுப்பறையில் 25 வரைக்கும் 30 மாணவர்கள்லாம் இருக்கலாம். புதிய கல்வி சீரமைப்பு. நீங்க படிக்கிறது கூட வகுப்புல எத்தனை பேர் இருந்தது?
எங்களுடைய அப்படிதான் 35 பேர்.
எங்களுல 42 பேர் இருந்தாங்க.
எங்களுடைய 35 பேர்
அப்ப இனி வந்து 25ல இருந்து 30 பேர். என்ன கனவு பேர் என்ன சமாளிக்கிறது பெரிய கஷ்டம்.
சமாளிக்கிற கஷ்டம் தான்.
இப்ப எங்களை எல்லாம் சமாளிக்க கஷ்டப்பட்டேன்.
ஆனா அதோட நல்ல ஒரு நான் வந்து படித்தது கலவன் பாடசாலை என்ற விடையாக அது ஒரு சந்தோஷமா இருந்தது.
என்ன கனவு பேர் இருக்கீங்களா?
கிளம்பி இருக்க இந்தியாவில் பொம்பளை பிள்ளை கொஞ்சம் பேரண்டேக்க நல்லா இருக்கும்.
ஆனா கொஞ்சம் பேர் இருந்தா தான் நல்லா இருக்கு.
அது கலவன்ல கொஞ்சம் பேர் கேட்க நல்லா இருக்கும்.
ஓ அதான் நாங்கள் வந்து 45 பேர் ஒரு உரை விட்டாங்க, 2 ரூபா போண்டாங்க.
ஒரு ஒன்றா
அப்ப நாங்க சில நேரங்களில் பிடிக்காத சார் மாதிரி வந்தா கடைசி கட்டாங்கல்ல பிடிக்காத சார் மாதிரி வந்தா அப்படி 40 பேரும் இப்படி இருந்தோண்டு
ஆ ம் ஆ ஆ
சிலருக்கு யார் கத்துறாங்கன்னு தெரியாது.
யார் அது?
42 பேரும் கத்துறது. இப்ப நீங்களே செய்யுங்களேன்.
இல்ல. ம்.
இதை பாக்குறவங்க தெரியாது நாங்க கத்துறோம் எவர் கத்துறாங்க. இப்படி 42 பேரும் கத்துனா அப்படி இருக்கு.
அது இல்ல, அது அது வளமையா எங்கட நாங்க படிக்கையும் அப்படி நடந்தது.
அப்ப 25
அடிக்க மாட்டார் மாசம் வந்து அடிக்காத இதான அவர் பதுமையான ஆளா இருந்தா அவரை நாங்க சும்மா விரட்டி பார்க்கிறது.
விரட்டி பாக்குறது நார்மலான பதுமையான வாத்தி மாதிரி பாவம் தான் விரட்டி பாக்குறது.
அப்படியான வேலைகள் செய்திருக்கிறோம் தான். பாவம் தான் இவங்களோட நான் தலைக்கு மேல ஏறி இருந்துருவாங்களா?
தலைக்கு மேல ஏறி இருக்கிறது.
ம்.
எங்களை டஸ்டர் இல்லாம இருக்க எரிஞ்சு விட்டாங்க வாத்தியாருக்கு.
சரியா
அது ஒரு தவறான செயலா நான் எரிஞ்சு என்ன செய்யறது, எரிஞ்சுட்டாங்க.
எறிஞ்சிட்டாங்க.
அப்படி 25ல இருந்து 30ன்றது கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
கட்டுப்படுத்த. ஆமா ஆமா.
கலவன் பாடசாலை எண்ணிக்கை இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச சிக்கல். நம்மளால என்று வந்து 10 பேர்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அப்புறம் சிக்கலாயிரும்.
ம் ம் ம்.
ஆனா அதையும் அரசாங்கம் கருத்துல கொள்ளும்.
கருதி கொள்ளணுமா? சரி. அடுத்த இதுல வந்து போட்டிருக்குது, ஜெனீவா கூட்டத்தொடருக்கு முன்னதாக சர்வதேச அழுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும், இல்லையேல் பொறுப்பு கூறல் இல்லாத போதும், கஜேந்திரகுமார் எச்சரிக்கை.
என்ன சொல்ற திருப்பி சொல்லுங்க.
அவர் என்னன்னா, ஜெனீவா கூட்டத்தொடருக்கு முன்னதாக சர்வதேச அழுத்தத்தை ஏற்படுத்த வேண்டுமா, இல்லையேல் பொறுப்பு கூறல் இல்லாது போகும்.
இது வந்து இது மாதிரி தான். இன்றைய தினம் சூரியன் உதித்தது, சூரியன் கிழக்கிலே உதித்தது, அது மேற்கிலே மறைந்தது என்ற மாதிரியான ஒரு செய்தி தான் இது வந்திருக்குது.
ம். மறைந்தது மறைந்தது என்ன இது? ஆமாம்
ஆனா அது சொல்ற விஷயம் உண்மைதான். ஆனா அதுக்குரிய நடவடிக்கைகளை இவர்கள் அரசியல்வாதிகள் சொல்லப்படுறவர்கள் என்ன செய்கிறார்கள்? பேப்பர்ல போடுறது இல்லையே, ஊடகங்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு சொல்றது இல்லை, செயற்பாட்டுல அதை காட்டணும்.
ஆமாம், சொல்றது இல்லை, காட்டணும்.
அதை நீங்கெல்லாம் நீங்க செய்யணும்னு தான் மக்கள் உங்களை அனுப்பினவ.
அனுப்பினவேல் பாராளுமன்றம்
சொல்லிக்கொண்டே இருக்கிறது இல்லை. ஏதாவது அடி அடியம்னு எடுத்து வைக்கணும். அடிமேல் அடி அடித்தால்தான் அம்மியும் நகரும்.
ஆமாம்.
அப்படியே இருந்தா நாங்கள் அம்மியாகிறத தவிர வேற ஒண்ணும் இல்லை. சரி, நாங்கள் போவோம்.
அது அவையில் இருந்தால் தாங்கள் கருத்து மட்டும்தான் தெரிவிக்கணும். அது வந்து அரச எம்பி மேல் மட்டும்தான் அது செய்யலாம் மட்டுமே தான் அந்த இது
அது நீங்க அன்னைக்கு சொன்னதா அது. ஆனா முதல்ல கேந்திரம் அவர்கள் சொல்றது எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள்.
இந்தியாவில் விஷயங்கள் செயற்பாட்டு அடிப்படையில்.
செயற்பாட்டு அடிப்படையில் அதை மாற்றணும் என்றதான் மக்கள் என்ற எதிர்பார்ப்பா இருக்குது.
ம் ம்.
கழிச்சு கொண்டே இருந்து பிரயோசனம் இல்லை.
பிரயோசனம் இல்லை. ஆமாம்
துர்நாற்றத்துடன் கழிவு நீர் வெளியேற்றம், யாழ் நகர உணவகம் மீது வழக்கு தாக்கல்.
ஆமாம் ஆமாம்.
யாழ் நகர தராக்குளம் பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றிலிருந்து துர்நாற்றத்துடன் வெள்ளை வாய்க்காலுக்குள் கழிவுநீர் வெளியேற்றப்பட்டமை தொடர்பாக குறித்த உணவகத்துக்கு எதிராக யாழ் மாநகர சபையின் சுகாதார பரிசோதகர்கள் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அது சரி. ம் ம்
இந்த உணவகத்திலிருந்து கழிவுநீர் துர்நாற்றத்துடன் வெள்ள வாய்க்காலில் வெளியேற்றப்படுகிறது கடந்த பல மாதங்களாக நீடித்து வருவதாக மக்களால் முறையிடப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்.
இது வந்து ஏதோ ஒரு உணவகம் மாட்டிட்டு
சொல்லப்பட்டிருக்கும். மாட்டிட்டு இல்ல, அது ஃபேமஸான உணவு தான் ஃபேமஸான உணவகம் ஒன்று தான் ஸோ இருக்குது.
அநேகமான அநேகமான உணவகங்கள்ல இந்த சுகாதார சிக்கல்கள் இங்க இருக்குது.
ஆனால் அதை இப்போ கொஞ்சம் பிடிச்சு கொண்டு வெளியிட சுகாதார பரிசோதனை பிடிச்சு கொண்டு வரையும்
பிடிச்சு கொண்டு வரணும் என்று அது நீங்களும் இப்ப மாநகர சபையில முறைப்பாடு செய்தா இது உணவகத்துல போய் அசௌகரியங்கள் இருந்தா நீங்க முறைப்பாடு செய்யலாம். மற்ற அந்த உணவகத்துல வந்து தண்ணி வந்து இலவசமா தான் கொடுக்கணும்.
முறைப்பாடு செய்யலாம். ஓ அது இப்போ பெரும் எனக்கு அது சரியான பெரிய பிரச்சனை இருக்கும்.
இது ஒரு பெரிய பிரச்சனை, கதைச்சே தீரும். என்ன வெளிநாட்டுல இருந்து வர கணவர் இருக்கிறீங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது என்னென்னா இப்போ சில உணவகங்களுக்கு போனால் தண்ணி நாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது, அதுக்கும் பில் போடிடும்.
ஓ விலைக்கு வாங்க வேண்டிய நிலைமை.
ஆனால் உண்மையாகவே உணவகங்களுக்கு போனால் ஒரு ஆள்கிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகை என்னட்ட ஒரு 150 ரூபாய் இருக்குது, 150 ரூபாய் போய் நான் ஒரு மனுஷன் வாங்கி சாப்பிட்டேன், எனக்கு விக்கிட்டு. அப்போ நான் என்ன செய்யறது?
என்னோட காசு இல்லையா எனக்கு விற்குது தண்ணி.
காசு இல்லை, தண்ணி வேணாம்,
தண்ணின்றது நாங்கள் ஒன்றும் இங்க ஆப்பிரிக்காவில வாழையில நிலத்தடி நீர் வந்து அதிகமாக சுரக்கின்ற ஒரு யாழ்ப்பாணத்துல நாங்க இருக்கிறோம்.
வாழையில தண்ணி வந்து அதிகமாக ஆமாம் இருக்கிறோம்.
நாங்களே தண்ணியை காசு கொடுத்து உணவகங்களை வேண்டும் என்ற கேள்வி நாங்க பொதுவாக முன்வைக்கிறோம்.
கேள்வி இல்லை, கட்டாயம் கட்டாயம்
இதை வந்து உணவகங்கள் வந்து உங்களுக்கு சாதாரண தண்ணி வேணும்னா வைக்கணும், இல்ல நீங்க காசு கொடுத்து தான் வேண்ட போறீங்கன்னு சொன்னா மினரல் வாட்டர் குடிக்கலாம்.
வைக்கணும்,
அதுல அதை யாருமே தடுக்கல.
குடிக்கலாம். அது அது விருப்பம்.
தண்ணி விற்கிறத நாங்க தடுக்கல. ஆனா அடிப்படையா கிடைக்க வேண்டிய தண்ணியை நீங்க கொடுக்கணும்ன்றதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
மற்ற வந்து அந்த கல்யாண மாலை இது வந்திருக்கு, சர்வதேச கல்யாண மாலை.
என்னது
அந்த மணமகன் மணமகள் இல்லாத வந்து அதுவும் செய்யலாம்.
அந்த வேலையும் செய்வோம் பண்றீங்களோ இதுலயோ நீங்கள் வரன் தேர்வு ஆக்களா இருந்தா நீங்க இதுல பெற்றுக்கொள்ளலாம்.
தேவை ஆட்கள் இருந்தால் பெற்றுக்கொள்ளலாம்.
என்ன பேப்பர்? வலம்புரி பேப்பர் நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
வலம்புரியில கல்யாண மாலை சர்வதேச இலவச திருமண சேவையா.
சர்வே என்ன மாதிரி போட்டிருக்கு, என்ன மாதிரி பேக்கேஜ் போட்டிருக்கு?
நீங்க எந்த கட்டணமும் பேக்கேஜில் இது வந்து 95 பிறந்த ஒரு படிக்க சரியோ.
பிறந்த 95. ஓகே.
இந்து சமயம், நட்சத்திரம் திருவோணம், 12ல செவ்வாய். 12 செவ்வாய் வந்து கொஞ்சம் கஷ்டம் பொருந்துதான். நாங்கள் பொருத்தி வைப்போம், நாங்கள் பொருத்துவோம், பேப்பரால பொருத்தும்.
ஆனா பொருத்தலாம், பேப்பரால பொருத்தலாம்.
மற்ற வந்து அவற்றை தகம வந்து சிவில் இன்ஜினியர் UK, ஓ எம்எஸ்சி சிவில் இன்ஜினியர் சரிதானே.
ஓ பேருந்து அப்ப பொருந்து பொருந்து சிம்பிளா பொருந்து. எம்எஸ்டி வேறு. அது முடிஞ்சு பொருந்து பொருந்து சிம்பிளா பொருந்து.
யூகேல எதிர்பார்த்த தகுதியான பெண், அதுவும் யூகேல தான் தேடுவேன். யூகேல அதே நெஞ்ச போட்ட நீங்கள் எனக்கு விளங்கல.
அதுக்கே அப்புறம் விளம்புரி
அங்கே ஒரு பேப்பர்ல போட்டிருந்தா கிடைச்சிருக்குமென்றது.
இங்க வந்து அங்க போட்டு மட்டும் எதிர்பார்க்கணும்.
இங்க எல்லா கல்யாணம் இங்கதானே இருக்கும்.
வேர் வந்து இஞ்சானே இருக்கும். இப்ப இதுகளை பாக்குறாக்கள் இங்கானே இருக்கணும்.
ஓம் ஓம் ஓம்
குறிப்புகளோட திடீராக்கள் இங்கே இருக்கணும்.
ஓம் ஓம் அப்படியும் ஒரு இது இருக்கு.
அப்படி இருக்கும்.
99. அட 99 வந்தா பார்க்க வலிக்கிட்டாச்சு.
99 பிறந்த பார்க்க போறோம். 99 இப்ப சரிதானே?
20 20 சரி, 26 வயசு பார்க்க தானே.
27 வயது பார்க்கத்தானே வேணும். 26 வயது கல்யாணம் கட்ட 27.
HNDA முடிச்சிருக்கேன்.
இப்பயே பார்க்க துவங்கினாதான் 28 29 நடக்கும்.
ஓ ஓம் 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 ஓம்.
அப்படி ஒரு பெற்றார் அப்படி ஒரு பொம்பளையா ஆம்பளையா தேவையில்ல, பெண் தேவை. இது ஆணுக்கு நீங்க அப்ப பெண்ணா சரி கல்யாண வயசு தான் அது.
ஓ அதுதான் சொன்னா பின்ன.
99 பிறந்தாலும் கல்யாணம் கட்டுறதுக்கு நான் என்ன வயசு வந்துட்டு நாங்களே இப்ப நாளை அடுத்த வருஷம் 2000 ஆண்டு பிறந்தாண்டு இருக்கும் பேப்பர்ல.
வயசு சரி, வயசு சரி, சரியான வயசு. ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்காக பதறதா அது வந்துட்டு என்னது?
அச்சோ, இங்கே எந்த வயசுல ஒரு ஆள் இருக்குது. அவர் 90ஆம் ஆண்டு பிறந்தவர்.
ஓகே.
அவரும் ஏ லெவல் சூப்பர் மார்க்கெட்ல வேலை, சுவிஸ். அம்மா நல்ல காசு, பிராங்க்.
ஆமா.
தகுதியான பெண், அவருக்கு தகுதியான பெண்.
இப்ப இது விடிய எத்தனை மணி பேப்பர் வந்தது? விடிய எத்தனை மணி பேப்பர் வந்தது?
விடிய 6 மணி 5:30 வந்து முடிஞ்சிருக்குவா?
அது இப்ப 7 மணிக்கு முடிஞ்சிருக்கு. 7 மணிக்கு முடிஞ்சிருக்கு.
சுவிஸ் உடனே சுவிஸ் பேங்க்.
அது நோமலா முடிஞ்சிருக்கு. அது நோமலா முடிஞ்சிருக்கு.
அந்த இன்றைக்கு மாவை கந்தனின் சப்பர வெள்ளோட்டம். ஓ, நாளைக்கு சப்பரம்.
நாளை மாலை.
35 வருஷத்துக்கு பிறகு சப்பரத்துல ஏற போறேன்
அப்ப நாங்கள் என்ன இதுல சப்பரம் வரை கொண்டு சொல்லிட்டு இருந்தோம்.
சொல்லுவோம்.
கோவில் திருவிழாக்கள் பார்த்தோம் இருக்கிறாங்க.
அதுதான் முக்கியம். என்ன
எப்படி ஒரு 30-40 பேர் இந்த வீடியோ பாக்குறீங்களோ இல்லை எங்களுக்கு தெரியல, இருந்தாலும் நாங்க சொல்றோம்.
பார்த்தீங்க தெரியல.
நாங்க வந்து தீப்பந்தம் என்ற ஒரு படம் ஒன்று எடுத்திருந்தாங்க. அது வந்து திரையரங்குல வந்து எங்களுக்கு குறைந்தளவான திரைகள்லாம் எங்களுக்கு கிடைச்சிருந்தது. ஏன்னா இந்தியா படங்கள் வந்து தக் லைஃப் வந்து அப்படி இப்படின்னு போய் நாங்கள் திரையரங்குல அந்த படம் வெளியிட்டு வெற்றிகரமா ஓடினது. ஓடின திரையரங்கம் எல்லாத்துலயுமே நல்ல வெற்றிகரமா ஓடினது.
வெற்றிகரமா ஓடிடும்
ஆனா இந்த தியேட்டருக்கு வந்து பாக்குற பழக்கம் எங்களோட சனத்து கனவு இல்லை இல்ல சத்தியம் குறைஞ்சிட்டு.
இல்ல, அது இப்போ குறைஞ்சிட்டு இன்னும். ஏன்னா எல்லாருக்கும் என்ன பிரச்சனை என்ன தெரியல, கேன பிரச்சனை.
இல்ல கணவரே கன பிரச்சனை இருக்கு. இப்ப மாவேல இருக்கிற ஒரு ஆள், மாவட்டபுரத்துல இருக்கிற ஆள் ராயா தியேட்டருக்கு வரணும்னு சொன்னா பஸ் பிடிச்சு வரணும், ஆட்டோ பிடிச்சு வரணும், பைக்ல வரணும்.
மோட்டார் பைக்கில் வரணும்.
அப்ப கணக்கு அப்ப இதுல ஒரு 50 வயசு அம்மா ஒரு ஆள் படம் பார்க்க போறானே என்னன்னு பாக்குறதவா.
மோட்டார் பைக்கில் வரண்டா சரியோ,
அப்ப அவன் பிரச்சனையை நாங்க புரிஞ்சு கொண்டு நாங்கள் அந்தந்த இடத்துக்கு கொண்டே படம் போடுறதுக்கு தயாரா இருக்கணும்.
நாங்கள் அந்த இடத்துல போய் போடுவோம்.
பல பேர் கேட்டுட்டேன் எங்களுக்கு.
கேட்டுட்டேன்.
ஒரு 50 வயசு ஆள் கேட்கிறார், ஒரு டீச்சர் வந்து கேட்டா, நான் என்னோட தம்பி தியேட்டருக்கு வாரது, எட்ட பிள்ளைகள் நான் தியேட்டருக்கு வாரதை பார்த்தா இப்படி நிற்கணும் அப்படி நிற்கணும்னு யோசிக்கிறான். அவாட்ட போய் நாங்கள் தியேட்டர் நல்லது விளங்கப்படுத்தல அதுதானே.
அப்படியா நாங்களும் இல்லை, அது அது
அப்ப நாங்கள் இப்படியா இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் ஊர் ஊராக போய் எங்களை தீப்பந்தம் திரைப்படத்தை போடுறதுக்கு தயாரா இருக்கோம். தீப்பந்தம் திரைப்படம் வந்து இந்த லைப்ரரி எரிச்சது, 70ஆம் ஆண்டுல கொண்ட அந்த கல்வி தரப்படுத்தல், அதை பற்றி காய்க்கிற ஒரு அரசியல் திரைப்படம் தான்.
ம் தேவைப்படுத்தல். ஆமாம் ஆமாம்,
அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் நடந்த விஷயங்கள் கடத்தி இருக்கிற ஒரு திரைப்படம்.
அந்த விஷயத்தை கடத்தி இருக்கிறோம்.
அதை வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, வடகிழக்குல எந்த பிரதேசத்திலையும் போய் திரையிடுறதுக்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம்.
போடுறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம்.
குறைஞ்ச விலையில போடுறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். இதை பார்த்தோன்னு இருக்கிற நீங்கள் விரும்பினா, இப்ப ஒரு சில்லாலையன்னா பார்த்தோன்னு இருப்பார், அல்லாட்டிக்கு ஒரு மாதகலன்னா பார்த்தோன்னு இருப்பார், மாவட்டபுரம் துபேகார் ஒருத்தர் பார்த்தோன்னு இருப்பார்.
ஓ, பார்த்துட்டு இருப்பார்.
அப்படி இருக்கிறார்கள் வந்து உங்களோட ஊர்ல இந்த படத்தை போடணும்னு சொன்னா இங்க கீழே இருக்கிறங்கிற நம்பருக்கு அடிங்க, இல்ல கீழே கொமெண்ட் அடிங்க, என்னவோ செய்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
ம் உடனே நீங்க சொன்னா விட்டானா போய் அங்கே போடுறதுக்கு தயாரா இருக்கு.
நாங்கள் வந்து உங்களோட ஊர்ல நாங்க அங்க படத்தை போடுறது தயாரா இருக்கிறோம். ஒரு குறைஞ்சது ஒரு 50 பேர் வந்தா கூட எங்களுக்கு திருப்தி.
ஓ, உங்களோட ஒரு இல்லாட்டி ஒரு கல்யாண வீடோ இதோ
அல்லது நீங்கள் ஒரு தொகையான காசு எங்களுக்கு தந்துட்டு உங்களோட ஊர்ல எல்லாருக்கும் ஃப்ரீயா படத்தை போட ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஃப்ரீயா போட்டு விடுங்க வேண்டாலும்
4 பேர் ஸ்பான்சர் எடுத்துட்டு நீங்க அதை அங்க போட்டீங்கன்னு சொன்னா
இந்த சனசம நிலையத்துல வச்சு போடுங்க, இல்லாட்டி இந்த கோயில் வீதியில வச்சு போடுங்கன்னா நாங்களே திரையெல்லாம் கொண்டு வந்து நாங்களே போட்டு சவுண்டுலேருந்து எல்லாமே ஃபிட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் இலவசமாக காட்டுறோம்.
கோயில் திருவிழாலும் கூட உபயோகம்
அதாவது நீங்கள் ஒரு ஆள் பே பண்ணினா நாங்கள் அந்த இடத்துல போய் செய்கிறோம்.
உங்களுக்கு தொடர்ந்து போடோம்னா 3 படம் இருக்குங்கள்ல.
ஆமாம், டாக்டர் டோஸ் இருக்கு.
புத்தியட்ட மனிதர் எல்லாம் இருக்கு, டக்டிக் டோஸ் இருக்கு, தீப்பந்தம் இருக்கு. 3 படமும் நாங்கள் போடுறதுக்கும்
நாங்கள் முதல் 2 படமும் ஒரு கொமிக்கான படம் பண்ணால் இது வந்து எங்களோட சீரியஸான படம்.
சீரியஸான படம்.
அதாவது எங்களோட சமூகத்தில் நடந்த ஒரு பிரச்சனையை தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது முக்கியமான ஒரு கருப்பொருள். அப்போ நீங்கள் கட்டாயமாக இந்த படமே பார்க்கணும்
அப்ப இந்த படம் மெத்தாக்களை பார்க்க வைக்கணும்.
பார்க்கணும்.
நாங்கள் இப்படி கூறுறதால எங்களுக்கு எந்த ஒரு வருமானம் இதுல வரப்போறது இல்லை பெருசா.
வேற இல்லை.
எங்களுக்கு இந்த செலவினதை தான் நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி எங்களுக்கு விருப்பம் இந்த படத்தை எல்லாரும் பார்த்துருக்கணும்ன்றதை நாங்கள் விரும்புறோம்.
ம் ம் ம்
ஏன்னா அப்படி ஒரு படம் வந்து பார்த்தாக்கள் எல்லாரும் சொன்னதை.
சொன்னார்.
அப்ப தயவு செஞ்சு இதுல திருவிழா உபயோக நேற்று ஒரு கோயிலுக்கு போனேன், அங்க 15 லட்சத்துக்கு அடி நடக்குது கோஷ்டி.
ஆ போனோம். கோஷ்டியோ எங்களுக்கு நீங்க 15 தர வேண்டாம்.
15 லட்சமாம். அதை விட 15 லட்சம் எல்லாம் வேணாம், அது நாங்கள் இதுலயே சொல்ல வேணாம். அது ஆக மிக குறைஞ்ச, அது சொன்னாங்களும் வெக்க கிடைக்கல, எவ்வளவு காசுக்கு படம் போடுறீங்க, பிள்ளையார முன்னுதாரணமா இருந்தாலும் அது அந்த ரேட்டை சொல்றேன்.
ஆ நீங்க கால் பண்ணுங்க, நாங்க அந்த ரேட் சொல்றோம்.
ஆனா ஒரு வான வெடிக்க வெடிக்குது 1 லட்சம் ரூபா. ஒரு வெடி வெடிச்சுட்டு போயிட்டு
அதுவுமே வேண்டாம் உங்களுக்கு.
ஒரு வெடி வெடிக்குது, அந்த வெடி இந்த விலை 1 லட்சமா தெரியும்.
அப்ப உங்களுக்கு விளங்கி இருக்க மாட்டேன்.
அப்ப ஒரு ஒரு இதா போகுது.
இதுக்கு மேல இப்ப 1 லட்சம் இல்லாம ஒரு பெரிய காசு இல்ல, அதே வேண்டாம்னு சொல்றாங்களே யோசிக்கணும்.
அப்ப நாங்கள் வந்து இந்த கருப்பொருள் எல்லாருக்கும் கொண்டு வச்சிருக்கோம். அப்ப நேற்றையான உபயோகாரர் 15 லட்சம் செலவழிச்சுட்டு போயிட்டார்.
சரி
இந்தியான உபயோகாரர் ஐயோ 15 லட்சம் எல்லாம் என்னால் செலவழிக்கலாது ரெண்டு இருந்தால் எங்கிட்ட வாங்கோ, அதே மக்கள், அதே சனம், அதே சனம், அதே சந்தோஷத்தோட, அதே மகிழ்ச்சியோட உங்களோட திருவிழாவில தீப்பந்தம் போட்டாங்களாம்னு நீங்கள் கொளர தூக்கி கொண்டு பெருமைப்படுற பழக்கம் நாங்கள் உங்களோட திருவிழாவில உங்களை போட்டு காட்டுறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
சரி ம் அதே சிரிப்போட சந்தோஷத்தோட.
கொஞ்சம் கூட தான் கூறுறோம், ஆனால் வழி இல்லை. தொடர்பு கொள்ளக்கூடிய தொடர்பு கொள்வோம். இந்த கட்டம் நாங்கள் டிக்டாக்லையும் போடுவோம், ஃபேஸ்புக்லையும் போடுவோம், யூடியூப்லையும் வருது.
ஓ ஃபேஸ்புக்லேயும் போடும். ம் சரி.
எங்களை தொடர்பு கொள்ளுவோம். வர்ற 25, 26, 27 யாழ்ப்பாணத்தின் முதலாவது வாகன கண்காட்சி வந்து இங்க நடக்குது.
ஓ ஓ அது போட்டு வந்தாங்க.
ரெக்ஸ் கார்வோஸ் வந்து அதை ரெக்ஸ் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜிஸ் வந்து
ஆ நடத்தினமா.
அதை நடத்தினோம். இலங்கைக்கு புதிதாக வருகை தந்த கார்கள், பைக்குகள் மற்றும் பல நவீன பொருட்களை நேரில் பார்வையிட வர்றதுக்கு அழைச்சிருக்கணும்.
ம்
ரெக்ஸ் ஓட்டோ ஷோ அதுக்கு பேர். அதுல பைக்குகள் இருக்க போகுது, கார்கள் இருக்க போகுது, முச்சக்கர வண்டி, இங்கே வர்ற வாகனங்கள் எல்லாமே அங்க காட்சிப்படுத்தப்பட போகுது.
ரெக்ஸ் போட்டோ ஷோ. ம் ம் காட்சிப்படுத்த போயிடணும்.
இதுக்கு வந்து டாடா மோட்டார்ஸ் டிமோ, டாடா மோட்டார்ஸ் ஓட்டோ ஷோனா ரெக்ஸ் ஓட்டோ ஷோனா இந்த நிகழ்ச்சிக்கு பேர் வச்சிருக்கணும்.
ஓகே. ம் ஆ ம் ம்
அப்ப டாடா மோட்டார்ஸும் ரெக்ஸ் கார்வோஸ் ரெக்ஸ் இன்ஜினியரிங்னா இதை நடத்தினோம்.
நடத்தினோம்.
அதுக்கு வந்து நாங்களும் சமூக வலைத்தள பங்காளர்களாக Poovan media, petrol shed, black board international வந்து இணைஞ்சு கொள்ள போறோம்.
ஆ petrol shed black board. சரி.
அப்ப நீங்க அங்க வர்றதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு முக்கியமான இங்க வர்ற அந்த கார்கள், வேனுகள், ஓட்டோக்களை பார்வை
ம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கொள்ளலாம், பார்த்து கொள்ளலாம்.
ஆர்டர் பண்ணாடியும் பார்த்து கொள்ளலாம். குறைஞ்சபட்சம்
இப்படியும் இருக்கான்றது தெரியாம
இப்படியும் எல்லாம் கார் இருக்கு, அப்படி ஓட்டாங்களும் பார்த்து கொள்ளலாம்.
இருக்கா, பார்த்து கொள்ளலாம்.
உங்களுக்கு காசு இருக்குன்னா வாங்கிக்கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை.
இல்லை வாங்கிக்கொள்ளலாம், அதைத்தான் சொல்லுவேன்.
இவரெல்லாம் ஒரு கார் ஒன்று எடுத்துட்டு வந்துடுவாரு.
நான் போனேன்னா உடனே தூக்கின்னு வந்துடுவேன். அது நல்ல திருவிழாக்கு
அதே நேரத்தில் 24, 25 இன்னொரு போராட்டம் ஒன்று நடக்குது. விடுதலை என்ற ஒரு போராட்டம். சிறையில் இருக்கிறார்களை வந்து விடுதலை செய்ய சொல்லி நடத்துகிற போராட்டம் வந்து கிட்டுப்பாக்கில் நடக்க போகுது, கிட்டு பூங்காவில் நடக்க போகுது.
விடுதலை செய்ய சொல்லியா? ஓகே, அது கட்டாயம் நாங்கள் அதில் கலந்து கொள்வோம்.
அதுலேயும் எங்களுடைய மக்களை நாங்கள் கலந்து கொள்ளுமாறு அன்பாக அழைத்து நிற்கிறோம்.
சரி.
குரலற்றவர்களின் குரல் தான் அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறார்கள். எனவே மீண்டும் நாளைக்கு வந்து நாங்கள் பேப்பர்களோட வர போறோம். நீங்கள் இப்ப என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா கீழே கொமெண்ட் அடிக்க போறீங்க.
ஓ
யாழ்ப்பாணத்துல என்ன மாற்றம் நீங்க கண்டிருக்கிறீங்க என்றதை கொமெண்ட் அடிங்க. உங்களோட கொமெண்ட்ல 5 கொமெண்ட்டை நாங்க நாளைக்கு வாசிப்போம். 5 வந்தா
5 வந்தா
5 வந்தா 5 கொமெண்ட்டை நாங்கள் வாசிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். யாழ்ப்பாணத்துல என்னென்ன மாற்றங்கள் இப்போ இருக்கிற அந்த 2-3 வருஷம் கொரோனாக்கு பிறகு வந்திருக்கு என்றதை வந்து நீங்க கொமெண்ட் அடிங்க.
வந்திருக்கு.
நாங்கள் அதை சுவாரஸ்யமா எங்க நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு சொல்லுவோம், கொமெண்ட் அடிப்பினோம்.
சரி.
அந்த கொமெண்ட்ல 5 கொமெண்ட்டை நாங்கள் இங்க வந்து அதை பற்றி கேட்போம். எனவே நல்ல கொமெண்ட் அடிங்கோ. நாங்கள் தொடர்ந்து காத்திருப்போம். தொடர்ந்து போய் மீடியாவில் ஒரு நாள் வீடியோ வர்றதை நாங்கள் உறுதி செய்து கொள்வோம். பெட்ரோல் செட்ல வருமா?
வேற.
வருமா? சரி, அதுவும் வருமா? பெட்ரோல் செட்னா என்னன்னு தெரியுமா?
அதான் இப்ப அறிமுகப்படுத்துவோமே.
அறிமுகப்படுத்த திருப்பி மீள்
மீள் மீள்.